வேற லெவலில்
எங்க ஏரியாவில் அதே போல் ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு ஒரு கடை.
அவரு சாம்பார் வடை கடை சாம்பார் வடை கடைனாரு. நாங்கள் சாம்பார் வடை தான் போலன்னு நினச்சா நாங்கள் பிரியாணி போட்டு வந்தோம்.
சாம்பார் சாம்பாரோட போட்டு ஏமாத்திரு ஏமாத்திருவாங்களா?
பேசுங்க சார்.
இல்லை, வரட்டும், சுற்றி வரட்டும்.
இங்கே ரெண்டு பேரும்.
வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மதுரை மாவட்டம் வடக்கு செயலாளர் மற்றும் தமிழ்நாடு மொபைல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அசோசியேஷனோட தலைவர் முகமது ஷரீஃப். இங்கே நம்ம கடந்த ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் டெக்னீஷியனுக்கு ஒரு கருப்பு தினமாக இருந்தது. அதாவது எந்த ஒரு மாவட்டத்திலையும் நடக்காத ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். அதாவது கடைக்குள்ளே வந்து மொபைல் டெக்னீஷியனை இழுத்து அடித்து வெளியே கொண்டு போய் அடித்து ஒரு வன்கொடுமை பண்ணுற அளவுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இங்கே சுரண்டையில் நடந்த அந்த சம்பவம் தான். இந்த சம்பவத்துக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் உள்ள மொபைல் டெக்னீஷியன்லாம் குமுற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அந்த அவங்களோட குமுறலின் வேதனையாக நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டோம். ஆனால் சரியான முறையில் வந்து நடவடிக்கை இல்லாதனால நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே ஒன்றா கலந்து எல்லாம் பேசி ஒன்று கூடி தென்காசியில் உள்ள எஸ்பி ஆஃபீஸை பார்த்து அங்கே வந்து அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் அங்கே எஸ்பி வந்து நமக்கு சாதகமாக தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் அரெஸ்ட் பண்ணாதவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவோம், இவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்துட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், இவங்களை இது பண்ணணும், அந்த பழி வாங்குற நோக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் தம்பி மொபைல் டெக்னீஷியன் சதீஸ்வரன் அவன் வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அவங்களோட தொழிலை வந்து நல்லபடியாக பண்ணிட்டு நல்லபடியாக போகணும், அதுதான் எங்களோட நோக்கம். அந்த நோக்கத்துக்காக நாங்கள் வந்து எஸ்பியை பார்த்து பேசியிருக்கோம். அதுக்கும் அவர் ஓகே நாங்கள் எல்லாம் பண்ணித்தரோம் அப்படின்னு இருக்காங்க. மீடியாவும் பார்த்தாங்க, மீடியாவிலையும் பேசியிருக்கோம். நீங்கள் அந்த சம்பவம் நடந்த கடையில் தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். ஒவ்வொருத்தரோடும் ஒவ்வொரு சென்னையிலேருந்தும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்தும் உடுமலைப்பேட்டையிலேருந்தும் ஒவ்வொரு ஊர்லேருந்தும் ஒவ்வொரு டெக்னீஷியனும் வந்திருக்காங்க. எல்லாருமே என்னென்னா நாளைக்கு இதே மாதிரி ஒரு டெக்னீஷியனுக்கு எந்த ஒரு மூலையில் என்ன ஒரு சம்பவம் நடந்தாலும் தமிழ்நாடு மொபைல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அசோசியேஷனில் பொறுத்துக்க மாட்டோம். எங்கே இருந்தாலும் நேரில் வந்து நாங்கள் அந்த சம்பவத்துக்கு விடை தீராமல் நாங்கள் இருக்க மாட்டோம். அதனால வந்துட்டு மொபைல் டெக்னீஷியனுக்கு வந்துட்டு இவங்க மொபைல் டெக்னீஷியனும் சரி, ஒரு வர்த்தகராக சரி, வணிகராக இருந்தாலும் சரி, மருத்துவருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு அடிதடினா அவருக்கு எந்த அளவுக்கு சட்டம் வந்து ரொம்ப தீவிரமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு எங்களோட வணிகர்களுக்கும், எங்களோட வணிகம்தான் நாட்டினோட கண். எங்கள் வணிகம் இல்லைன்னா வேறு எதுவுமே இல்லை, ஒரு அரசியல் நடத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த வணிகருக்கு இனியும் துன்புறுத்துகிற மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்தால் கண்டிப்பான முறையில் நாங்கள் எங்களோட சைட்லேருந்து போராட்டம் தொடங்குவோம். நன்றி.